இவருக்கு வந்து ஒரு காவல்துறை அதிகாரியா வேலை பார்த்திருந்தா இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீதிமன்றத்தால் வந்து இடைக்காலத்துல இவர் தண்டிக்கப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரி. ஆனா காவல்துறை அதிகாரியா வேலை பார்க்காம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காவல்துறை விங்கோட செக்ரட்டரி மாதிரி வேலை பார்த்ததன் அடிப்படையில இவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்திருக்கிறாங்க. சீமான் அவர்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்காம வந்து நான் ஓய மாட்டேன்னு சொல்றதெல்லாம் ஆஃப்டர் ஆல் ஒரு ஐஏஎஸ்க்கு, ஒரு ஐபிஎஸ்க்கு, இல்ல அதை விட கூட கிரேடுல ஒர்க் பண்ற ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். நான் வருண்குமாருக்கு இந்த காணொலி பதிவு மூலமாக சொல்ல நினைக்கிறது என்ன, எங்க அண்ணன் வழியில தான் நானும் பதில் சொல்ல நினைக்கிறேன். ஆஃப்டர் ஆல் you are ஒரு ஐபிஎஸ், அவ்வளவுதான்.
இப்ப வருண்குமார் ஐபிஎஸ் வந்து முன்னாடி திருச்சி எஸ்பியா இருந்தாரு. இப்ப வந்து டெல்லியில் நடந்த அந்த ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் உடைய அந்த கான்கிளேவ் அந்த நிகழ்வுக்கு பிறகு இப்ப அவர் வந்து டிஐஜியா வந்து ப்ரமோட் செய்யப்பட்டிருக்காரு. இந்த புறச்சூழல்ல இவர் டிஐஜியா பதவியேற்ற உடனேயே நாம் தமிழர் கட்சி மேல வழக்கு தொடர்ந்து ரொம்ப வெளிப்படையாகவே வந்து பேட்டிலாம் கொடுத்திருக்காரு.
இணையதளத்துல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவா எழுதுறவங்களுக்கு இருநூறு ரூபாய் ஒரு பெர் டே இருநூறு ரூபாய் உடன்பிறப்புகளை நம்ம பார்க்கிறோம். அதே போல நீங்க பொது தளத்துல சோகால்டு இன்டலெக்சுவல்னு சொல்லக்கூடியவங்களை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை எதிர்த்து பேசிட்டா அவர்களுக்கு வந்து பாடநூல் துறையோ கூட்டுறவுத்துறையோ ஏதோ ஒரு துறையில வந்து ஒரு இயக்குனரோ ஏதோ போஸ்டிங் கொடுக்குறாங்க. அது மாதிரிதான் இந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கும் சதா சர்வகாலமா சீமான் அவர்களை எதிர்த்து பேசுறதுனால ஒரு ப்ரொமோஷன். இந்த இது வந்து ஒரு நார்மல் ப்ரொமோஷன் தான். இதுல எது அப்நார்மல் அப்படின்னு சொன்னா, முதல்ல யாரு எந்த மாவட்டத்துல அவங்க வேலை செய்யறாங்களோ அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கும் பொழுது இன்னொரு மாவட்டத்துக்கு தான் ப்ரொமோஷன் கொடுக்கணும். அதாவது அந்த போலீசினுடைய சட்ட திருத்தத்தின்படி அந்த இடத்துல வந்து கண் காவல்துறை கண்காணிப்பாளரா இருக்கிறாரு அப்படின்றப்ப அவர் வந்து ப்ரொமோஷன் ஆகுறாருன்னா வேற மாவட்டத்துக்கு கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு மட்டும் ப்ரொமோஷன் இல்ல, அவருடைய மனைவிக்கும் வந்து சேர்த்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருக்கும் சமகாலத்துல ஒரே பதவி உயர்வு. அது எங்கெங்க பாத்தீங்கன்னா வருண்குமாருக்கு திருச்சி, அவங்களுக்கு திண்டுக்கல். திருச்சிக்கும் திண்டுக்கல்லும் பக்கத்து பக்கத்து மாவட்டம். அப்போ இது வந்து எதனாலன்னா சீமான் அண்ணன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவருடைய அரசியல் வந்து வருண்குமாருக்கு போட்ட பிச்சை தான் இந்த இந்த வந்து பதவி உயர்வுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா இவர் ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு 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 திருச்சி மாநகரத்துல உள்ள சட்டத்திட்டங்கள் குறித்தோ அல்லது சட்ட ஒழுங்கு நடவடிக்கைகள் குறித்தோ சட்ட ஒழுங்கு சீரழிவு குறித்தோ எப்பயாச்சும் எது குறித்தும் பேசுனது கிடையாது. அதே போலீஸ் அதிகாரி இணையதளத்துல ட்விட்டர்ல பேஸ்புக்ல வந்து சதா சர்வகாலமும் ஆக்டிவா இருக்கிற ஒரே போலீஸ் அதிகாரி தமிழ்நாட்டுல வந்து வருண்குமார் தான். அவருக்கு காவல்துறை பத்தி, போய் கண்காணிப்பு பத்தி, காவல் காவல் நிலையங்கள் கீழே எப்படி இயங்குது குறித்து எதெல்லாம் பிரச்சனை இல்லை. காலையில இருந்து சீமான் கட்சியில யார் யாரெல்லாம் ட்வீட் போட்டிருக்காங்க, அந்த ட்விட்டர்ல வந்து யார் யாரெல்லாம் சீமானை திட்டி போட்டிருக்கிறாங்க, எதெல்லாம் கைது செய்யற நடவடிக்கைக்கு பாசிபிலிட்டி, இது குறித்து தான் அவருக்கு கவலை. இப்ப இதுல வந்து இவர் வந்து நியாயமா காவல்துறையில பணியாற்றி இருந்தா இவருக்கு கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைச்சிருக்காது. காரணம் என்னன்னா இவரே ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு, அதாவது இவர் மேலேயே ஒரு வழக்கு இருக்கு, ஒரு இடைக்காலத்துல நீக்கம் செய்யப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரி. இவர் ஏற்கனவே வந்து ஒருத்தரை காதலிச்சு அதன் பிறகு அவங்களை ஏமாற்றி அவங்கள்ட்ட இருந்து பணம் பறிச்சு அந்த பணம் பறித்தவர்கள் வந்து வழக்கு தொடுத்து அந்த வழக்கு தொடுத்ததன் அடிப்படையில நீதிமன்றத்தால் வந்து இடைக்காலத்துல இவர் தண்டிக்கப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரி. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இவருக்கு வந்து ஒரு காவல்துறை அதிகாரியா வேலை பார்த்திருந்தா இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா காவல்துறை அதிகாரியா வேலை பார்க்காம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காவல்துறை விங்கோட செக்ரட்டரி மாதிரி வேலை பார்த்ததன் அடிப்படையில இவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ வந்து அதாவது வேலை செஞ்சு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு கூலி, கூலி வாங்கின பிறகு கொஞ்சம் பேசணும் இல்லையா? இப்போ அவர் வந்து டபுள் ப்ரொமோஷனா ஒரு கூலி வாங்கிட்டாரு. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவா பேசி ஒரு டபுள் ப்ரொமோஷன் வந்து கூலியா வாங்கிட்டாரு. கூலி வாங்கினதுக்கு ஏதாச்சும் கூவணும் இல்லையா? அதற்கு அது இப்போ திராவிட முன்னேற்ற கழகமே நிரந்தரமா இந்த தமிழ்நாட்டை ஆண்டுவிடும் என்கின்ற மமதையில் அவர் பேசுறாரு. அவருக்கு தெரியாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் அஞ்சு இடங்களுக்கு கூட கைப்பற்ற கைப்பற்ற முடியாம நாலாவது இடத்துக்கு போனுச்சு அப்படிங்கிற வரலாறு வருண்குமாருக்கு தெரியாது. அப்படி ஒரு வரலாறு இங்க நடக்கும் பொழுது வருண்குமார் எங்க இருப்பாருன்னா அவருக்கே தெரியாது, அவரே கிளம்பிடுவாரு. ஐயப்பா இந்த இடம் நம்மளுக்கு சரிபட்டு வராது அப்படின்ட்டு அவரே கிளம்பிடுவாருன்னு தான் நான் வருண்குமாருக்கு இந்த காணொலி பதிவு மூலமாக சொல்ல நினைக்கிறது என்ன, ஆஃப்டர் ஆல் you are ஒரு ஐபிஎஸ், அவ்வளவுதான். எங்க அண்ணன் வழியில தான் நானும் பதில் சொல்ல நினைக்கிறேன். ஆஃப்டர் ஆல் you are ஒரு ஐபிஎஸ். நாம் தமிழர் கட்சி எல்லா இடத்துலயும், எல்லா கிளைகள்லயும், எல்லா ஊர்லயும், எல்லா சந்து பொந்துலயும் ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வருண்குமார் புரிஞ்சுக்கணும்.